அரசு பள்ளிகளில் சர்ச்சை பேச்சு. வன்கொடுமை சட்டம் உள்பட 5 பிரிவுகளில் வழக்கு. சொற்பொழிவாளர் அதிரடி கைது. ஆஸ்திரேலியாவில் இருந்து சென்னை திரும்பிய போது விமான நிலையத்தில் போலீசார் மடக்குனர். மகாவிஷ்ணு. இது என்னங்க அவருக்கு போய் சொற்பொழிவாளர் என்று ஒரு, ஆமாம், என்ன சொற்பொழிவாளர்? ஆ, ஸ்கூலில் போயிட்டு என்னங்க இது? What is this? இது போன ஜென்மம், அதுக்கு முந்தின ஜென்மம், அதுக்கு முந்தின ஜென்மம். நேற்று முந்தா நேற்று லட்சக்கணக்கானவன் செத்து போயிட்டான் உலகத்தில். அவன்லாம் எங்கே இருக்கிறான்னு தெரியாது. இல்லை ஜென்மம் எங்கே இருக்குது, நரகம் எங்கே இருக்குது, சொர்க்கம் எங்கே இருக்குது, சாமி எங்கே இருக்கிறான்? ஆ, பாவம் கோச்சிக்காதீங்க. அந்த பிள்ளையார் அந்த ரோடெல்லாம் வச்சுட்டாங்க. நன்னத்தினால வண்டி ஓட்ட முடியல, அவ்வளோ டிராஃபிக், கீழே விழுந்துட்டேன். பார்த்துங்க, இதெல்லாம் தடுக்கணுங்க, சட்டம் சரியில்லை. Hi my dear beautiful viewers, good morning. இப்போ உலகத்தில் வந்து ரெண்டே டைப் மக்கள் தான். ஒன்று சைக்கோபேத், இன்னொருத்தவங்க சைக்கோபேத் இல்லாத அப்பாவிகள். சைக்கோபாத் பார்க்கறதுக்கு பல பொண்ணு ஆண் ரெண்டு பேரும் தான் சொல்கிறேன். பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக அப்படியே ஆட்டிடியூட் கீட்டிடியூட் நாட்டு வீட்டு வா ஓ ஓ கிளப் கிப் செம்மையாக இருப்பான். ஆனால் பயங்கரமான ஒரு, ஆமாம், எப்படி பணம் பண்ணணும், எப்படி அந்த பொண்ணு அந்த மாரெல்லாம் எப்படி பிடிச்சி கடிக்கணும், உதட்டெல்லாம் பிடிச்சி எப்படி கண்ணணும், அப்புறம் உயிர்நிலையில் எப்படி மூத்திரம் விடணும், இந்த மாதிரி ஒரு கெட்ட வர்க்கம். ஆண் பெண் ரெண்டு பேர்லேயும் அவங்க உண்டு. இன்னொருத்தவன் அப்பாவி, லைக் என்ன மாதிரி நல்லதையே சொல்லி நல்லபடியே வாழ்ந்து நல்லபடியே சாகணும்னு நினைக்கிறேன். எதுவும் பணம் நல்லா ஓடாமல் இருக்கிறது போதுன்னு நினைக்கிறேன். ரெண்டே ரெண்டு பேர் தான். அடுத்தது பார்க்கலாம் விவர்ஸ். இப்போ இந்த ஒரு வாரம் 10 நாளாக இந்த மலையாள சினிமாவை வச்சு பாலியல்னு சொல்லி உருட்டு உருட்டுன்னு சம்பாதிக்கிறானுங்களே, ஒருத்தன் வரும் எல்லா சேனலையும் எதையா பேசுகிறான் பாருங்க. வள்ளுவரே வந்து அவருடைய இதுகளை திருக்குறளில் வந்து, ஆமாம், பணத்தோட இந்த பாலியல் அந்த கடிக்கிறது, அந்த கடிச்சு அந்த மாரெல்லாம் கடிக்கிறது, உதடெல்லாம் கட்டிக்கிறது, போட்டு பிறாடுறது, இதெல்லாம் அவர் என்ன சொல்கிறாருன்னா, அவருடைய இருக்கு போய் பாருங்கள். ஆமாம், பணத்துக்கூட உறவு வச்சுக்கிறதுன்றார். எப்படி பணம் இல்லை, பணம் இருட்டறையில் பிணத்துடன் உறவு வைத்துக் கொள்வது தான் இந்த கொடூர கடிக்கிறது, பிடிக்கிறது, அழுத்துறது, கசக்கிறது. துணியெல்லாம் இருந்தது வேறு காலம். ஆமாம், எல்லாம் இப்போ தான். எல்லாம் மேலாடையே இல்லாமல் வாழ்ந்தவர்கள் தான் பெண்கள். அப்போ எங்கேயா போச்சு பாலியல் தொல்லை? அப்போல்லாம் இல்லையே, இப்போ தானே இருக்குது. காசுக்காக இவங்க பண்ணுற வேலை இதெல்லாம் அரசாங்கம் கண்டிக்கணும், தண்டிக்கணும். வியூவர்ஸ், எந்த ஒரு கற்பழிப்பு, ஆமாம், அந்த காயப்பட்டிருந்து விரலில் கீறினது, இதில் சிகரெட்டில் சுட்டது, அப்புறம் ராட்டில் அடித்தது, உயிர் நிலையில் ரத்தம் வர வச்சது, இந்த மாதிரி எவ்வளோ கொடுமைகள் பண்ணி இருந்தாலும் கோர்ட்டுக்குன்னு போனால் நிரூபிக்கிறது ரொம்ப கஷ்டம். காலங்காலமாக இது நடந்துக்கின்னு தான் இருக்குது, புரியுதுங்களா? ரொம்ப கஷ்டம். வக்கீலும் அந்த நீதிபதியும் அந்த அப்படியே அந்த அந்த பெண் வந்து அந்த ஒருத்தவங்கள்ட்ட பாதிக்கப்பட்டால் அவன் கடிச்சான், பிடிச்சான், இழுத்தான், குத்தினான், ராட்டில் அடித்தான், அப்போ பாதிக்கப்பட்டா பார், அப்போ துன்பப்பட்டா பார், அப்போ ரத்தத்தை சிந்தனா பார், அதை விட ரொம்ப மோசமான நிலை இந்த கோர்ட்டில் ஏற்படும். அதுக்காக தான் பெண்கள் கோர்ட்டுக்கு போகிறது இல்லை, நிரூபிக்கப்படாதுன்னு தெரியும். அதனால தான் அவங்க அதை பற்றி சொல்கிறது இல்லை. இல்லாட்டினா எல்லாருமே போய் கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க, எஃப்ஐஆர் போடுவாங்க. இந்த நீதி கிடைக்காதுன்னு அவங்களுக்கு தெரியும், அதனால் அவங்க போகிறது இல்லை. வீவர்ஸ், ஒவ்வொருவர் உலகில் உள்ள ஒவ்வொருவர் உயிருக்குள்ளும் மனதுக்குள்ளும் காம கொடூரான் ஒளிந்திருக்கிறான். அவன் எப்போ வெளிப்படுவான்னு அவனுக்கே தெரியாது. ஃபார் எக்ஸாம்பிள், ஒருத்தன் கோமாவில் இருக்கணும்னு வச்சுங்களேன், ஒரு 6 வருஷமாக கோமாவில் இருக்காங்க. திடீர்னு கோமாவிலேருந்து எதிர்க்கிறான், முன்னால் ஒரு நர்ஸ் இருக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். அவளை பார்த்த உடனே அவளை அப்படியே கச்சி மென்று துப்பிடுவான். காம கொடுக்குறான். அது ஒரு அப்பாவி இல்லை, பயங்கரமான எஜுகேட்டட் இல்லை, அந்த காம கொடுக்குறான். திருட்டுனா அது உள்ளே ஒளிஞ்சிருக்கும், எப்போ வேணாலும் வெளியே வரும், எப்போ அவனுக்கே தெரியாது. காமம் இயற்கை. இதுக்கு தான் நான் என்ன சொல்கிறேன், அரசாங்கத்துக்கிட்ட, அரசாங்கமே ப்ளீஸ் இந்த மாதிரி கொடூரன்கள்கிட்ட இருந்து பெண்களை காப்பாற்ற வேண்டுமே என்றால் விபச்சாரத்தை எல்லா கேவலமான தொழிலுக்கெல்லாம் லைசன்ஸ் கொடுக்குறீங்க, இந்த தொழிலுக்கு லைசன்ஸ் கொடுத்துட்டு போயேன் ஃபாரின்ல இல்லை. அன்பானவர்களே, செக்ஸ் தொழில் ஒன்றும் தப்பு இல்லைங்க, காலங்காலமாக அது இருக்குதுங்க, ஆதிவாசி காலத்துலேருந்தே இருக்குது. ஒருவன் வறுமைக்கு தன்னை விற்கிறார், அப்போ அவங்க திருடலை, தன்னை விற்கிறார், தன் உடலை கொடுத்து அவனுக்கு இன்பத்தை கொடுத்து பணத்தை பெற்று குழந்தைகளை காப்பாற்றுகிறாள். அதே மாதிரி பணக்காரங்க கூட சரி, ஒருத்தவங்க ஒருத்தவங்க பிடிச்சி போய் மனசு இஷ்டப்பட்டு அவங்க that's okay, தப்பே கிடையாது. ஆனால் அந்த பாலியல் இருக்குது பார்த்தியா, it's very very dangerous, தவறு. தயவு செய்து வெளிச்சத்துக்கு வாருங்க, யதார்த்தமாக இருங்க. இயற்கையாம ஒரு ஆணையும் பெண்ணையும் படைத்ததே செக்ஸ் தான். செக்ஸ் இல்லைன்னா உலகம் இல்லை, பெண் இல்லைன்னா உலகம் இல்லை. பெண் இல்லாத உலகத்தில் யாராவது வாழ முடியுமா? ஏன் அந்த செக்ஸை எப்படி கேவலப்படுத்துறீங்க? எவ்வளோ அற்புதமானது தெரியுமா செக்ஸ். ஆராதிக்கப்பட வேண்டியது செக்ஸ். இந்த உலகிலேயே சிறந்தது ஒன்று என்றால் அது செக்ஸ் தான். பெண்களுக்கான ஒரு பதிவு. அன்பான பெண்மணிகளே, கண்மணிகளே, ஆமாம், நான் யாரையும் சரி பெண்களை சரி விட்டு கொடுக்கவே மாட்டேன். ஆமாம், குட்டி கொடுக்கறது வேறு, விட்டு கொடுக்கறது வேறு. குட்டி கொடுக்கறதும் தவறு, விட்டு கொடுப்ப குட்டி கொடுப்பது தவறு, விட்டு கொடுப்பது சிறப்பு. விட்டு கொடுத்து போகணும் எல்லாரும், ஆண் பெண் அவங்க ரெண்டு பேர் தான் உலகம். புரியுதா? குழந்தைங்க பெற்றுக்காதீங்க, செக்ஸ் நல்லா வச்சுங்க, ஆனால் குழந்தைங்க வேணாம். பாவம், ரோட்டில் அங்கே இங்கே இங்கே நீங்கள் கள்ள காதல் என்ற பெயரில், கள்ள உறவு என்ற பெயரில் இந்த கருத்தடை விஷயம்லாம் பண்ணாமல், காண்டமெல்லாம் யூஸ் பண்ணாமல், இன்றைக்கி நம்பர் 1 ஆகி போச்சு இந்தியா. 140 கோடி எப்படி வந்தாங்க இந்த குழந்தைங்க? யார் பெற்றா? அப்பம் பேர் தெரியாது, தப்பு இல்லை. தயவு செஞ்சு பெண்களே இந்த தவறை செய்தார்கள். பிடிச்சதா போ, அந்த காண்டம் கண்டம் போட்டுக்கோ, இந்த மாதிரி பெற்று போடாத. அன்பானவர்களே, இன்று உலகம் இருக்குல்ல, இந்த வாழ்வாதாரம் இருக்குல்ல, it is very simple. பயங்கரமாக சுருங்கி போச்சு. லைக் நம்ம ரீல்ஸுன்றோம்ல, ஷார்ட்ஸுன்றோம்ல, அந்த மாதிரி சுருங்கி போச்சு. ஆமாம், உறவுகள் அது இது நத்திங் டூயிங், எல்லாமே வெரி ஷார்ட். ரீல்ஸ் தான் பார்க்குறான், ஷார்ட்ஸ்னால் பார்ப்பான், டீட்டெயில்டாக லாங் வீடியோ பார்ப்பான்னா பார்க்க மாட்டான். அப்படி ஆயிடுச்சு. ஸோ உண்மையாக வாழ்வோம். ரொம்ப ஷார்ட் லைஃப், சின்ன வாழ்க்கை, ரீல் மாதிரி, ஷார்ட் மாதிரி, வெரி ஷார்ட். கொஞ்ச நாளில் நம்ம வாழ போகிறோம், அதையே இன்பமாக வாழக்கூடாதா? அரசாங்கமே கொஞ்சம் இந்த மக்களுக்கு தேவையான நல்லதெல்லாம் செய்ப்பா. ஏகப்பட்ட அவங்கள வரி என்ற பேரில், கொடுமை என்ற பேரில் ஏகப்பட்ட கார் பங்களாலாம் நிறையா வாங்கிட்டீங்களா? இந்த அழிவு காலத்துலேயே அது கொஞ்சம் அவங்கள சந்தோஷமாக வாழ விடுங்களேன் அரசாங்கமே. சில நல்ல இந்த பாலியல் தொல்லை பெரிய கருமமாக இருக்குது. இப்போ பல்லாக்கா படுத்திங்கன்னா அவங்க மேலேயே இந்த பெண்கள் வந்து எச்ச துப்பிக்கிறாங்க. அன்பானவர்களே, ஒரு ரிக்வெஸ்ட்டு. ஆமாம், சாமி கும்பிடுங்க. எனக்கு சாமி பக்தி கிடையாது, நான் கடவுள் கும்பிட மாட்டேன். ஆமாம், கும்பிட்டதும் கிடையாது, கடவுள் எனக்கு சோறு போட போகிறதும் இல்லை. ஆமாம், நம்ம நேற்று பார்த்தீங்கன்னா இந்த டிராஃபிக்ன்ற பேரில், இந்த பிள்ளையார் சதுர்த்தின்ற பேரில், இது மட்டும் இல்லை, என்னென்னமோ ஈஜிப்தெல்லாம் எவ்வளோ கடவுளை கும்பிட்டானாமா. பட் கும்பிடுங்க, அது வீட்டில் கும்பிடுங்க, இல்லை அந்த கோயிலுக்கு போயிடுங்க. ரோட்டில் வேண்டாம், ஒரே டிராஃபிக் ஜாம். நான் நேற்று கீழே விட்டேன், கால் விழுந்துச்சு, லைட்டாக தான், பெருசாலாம் இல்லை. ஒரு செத்து போயிருந்தா. நேற்று தினத்தில் தமிழ்நாட்டில் இல்லை, இந்த பிள்ளையார் எங்கெல்லாம் வந்து வீட்டு இருந்தாரோ ரோட்டில், அவங்க அம்மாவை தேடுறதா சொல்லுவாங்க, என்னத்தையே தேடினார். ஆனால் ரொம்ப பேர் செத்துட்டான், ஆக்சிடென்ட், டிராஃபிக் ஜாம். இதை தவிருங்க. அப்புறம் சாமி கீமிலாம் யாரையும் போய் கும்பிடாதீங்க. உன் பொண்டாட்டியை போய் கும்பிடுங்க, அம்மாவை கூட கும்பிடாதீங்க. அம்மா கூட அவள் எவனுக்கு பார்த்தான்னு தெரியாது, ஆனால் பொண்டாட்டி வான் பிள்ளைய அவன் மட்டும் பெக்கிற மாதிரி பார்த்துங்க, அவளை வணங்குங்க, அவள் தான் தெய்வம். ரைட்டா? ஆ, அன்பானவர்களே, இப்போ சைக்கோ யாருன்னு பார்ப்போம். இப்போ இந்த நடிகைங்கள்லாம் இருக்காளுங்கள்ல, 30 வருஷம் 40 வருஷத்துக்கு முன்னாட அவன் கம்பல் பண்ணான், அதை பண்ணான், இவன் இதை பண்ணான், இல்லை இவன் இஷ்டப்பட்டான், இல்லை அவன் சூடு வச்சான், இல்லை நெருப்பில் சுட்டான், எதையோ ஒன்று பண்ணான், நல்லா இருந்துட்டு இப்போ மார்க்கெட் போனதுக்கப்புறம் அவன் மேலே கேஸை போடுறது சைக்கோ. அவனாகட்டும் அவளாகட்டும். ரொம்ப புரிகிற மாதிரின்னு வச்சிங்களேன். இப்போ இது ஒரு மாதிரி பேப்பர் இருக்குதா, அப்புறம் வந்து இந்த மீடியா அங்கே நிறைய சோஷியல் மீடியா இருக்கு பாருங்கள். வியூஸ் வேணுன்றதுக்காக தப்பு தப்பா தப்பு தப்பா பொய் பொய்யா பொய் பொய்யா மூட்டை மூட்டையா மூட்டை மூட்டையா சொல்கிறான் பாருங்க, இவன் சைக்கோ. சைக்கோ இல்லாதவன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிரிட்ஜ் அடியில், பஸ் ஸ்டாண்டில் பிச்சை எடுப்பான், செம்மையாக பிச்சை எடுப்பான். அண்ணா நகரில் சொந்தத்தில் ஊடுக்குது, அப்பாவி மாதிரி இருப்பான், ஆனால் சைக்கோ கிடையாது. இதுதான்.